வணக்கம். மற்றொரு பதிவினூடாக இணைஞ்சிருக்கிறோம். இலங்கையில வாகனங்களை கொள்வனவு செய்வதில் பொதுமக்கள் ஆர்வம் வந்து குறைஞ்சு வரதால வாகன இறக்குமதி மூலம் அரசாங்கம் எதிர்பார்க்கும் வருவாயை ஈட்டுவதில் நெருக்கடி ஏற்படக்கூடும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வந்து தெரிவிச்சிருக்குது. அந்த வகையில ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில வந்து சங்கத்தின் செயலாளர் அரோஷா ரோட்ரிகோ வந்து இதனை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில கடந்த மாதம் முதலாம் தேதி முதல் தனிப்பட்ட பயன்பாட்டிற்கான வாகனங்கள் இறக்குமதி செய்ய அனுமதிப்பதற்கு அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. எனினும் ஏற்றுமதி ஆய்வு சான்றிதழில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் நானூறு வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிக்க முடியவில்லை என்றும், அதன்படி நிதியமைச்சர் என்ற வகையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த தடைகளை நீக்கி ஒரு வர்த்தமானியையும் வெளியிட்டிருந்தார். எனினும் துறைமுக அனுமதி தாமதம் உள்ளிட்ட பல சிக்கல்கள் காரணமாக எதிர்காலத்தில் நுகர்வோர் அதிக விலைக்கு வாகனங்களை வாங்க வேண்டியிருக்கும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் அரோஷா ரோட்ரிகோ வந்து மேலும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.